அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தினம் அஸ்வினி நட்சத்திரம் மேசராசிக்கும் உத்திர நட்சத்திரம் கன்னியா ராசிக்கு எப்படி பொருத்தம் அமையுங்கிறது பார்ப்போம். இந்த ராசியில் எப்படி இவங்களுக்கு சுபம் பெறும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ பெண்ணுடைய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் மேசராசி. இந்த வீட்டுக்கு உண்டான பேரெழுத்து அப்படின்னு பார்க்கும்போது சு சே சோ லா அப்படிங்கிறது பேரெழுத்தாக அமையுது. அது மட்டும் இல்லாமல் உத்திர நட்சத்திரத்துக்கு சிம்ம கன்னியா ராசிக்கு டே டோ பா பி. இந்த கன்னியா ராசிக்காரங்க உத்திர நட்சத்திரம், அதிலே முதல் பாதம் சிம்ம ராசிக்கு வரும், ரெண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நாலாம் பாதம் கன்னியா ராசி வரும். இந்த கன்னியா ராசி உடையவர்களுக்கு எத்தகைய பொருத்தம் அமையுது ஆண் ராசிக்கு உங்களுக்கு பார்ப்போம். தினப்பொருத்தம் அமையவில்லை, கணப்பொருத்தம் நன்றாக உள்ளது. அதாவது தேவகணமும் மனுஷகணமாக இருப்பதால் கணப்பொருத்தம் உண்டு. மகேந்திர பொருத்தம் அமையவில்லை, ஸ்திரீ தீர்க்கம் நன்றாக உள்ளது. யோனி பொருத்தம் உண்டு, ஆண் குதிரைக்கும் எருதுக்கும் நன்றாக இருக்கும் பொருத்தம். ஆகவே யோனி பகை கிடையாது. ராசி பொருத்தம் இல்லை, ஆண் ராசி இருந்து பெண் ராசி பார்க்கும் ஆறாவது ராசி வர்றதுனால எட்டாவது ஆறு எட்டு சாஷ்டாங்க தோஷங்கிறதுனால அது செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் ராசியாதிபதி பொருத்தமும் அமையவில்லை, மறைவான ஸ்தானம் என்பதால் வசிய பொருத்தமும் அமையவில்லை. அது மட்டும் இல்லாமல் மிகவும் முக்கியமான பொருத்தமாக ரஜ பொருத்தம் நன்றாக உள்ளது. பாத ரஜம் வயிறு ரஜங்கிறனால ரஜ பொருத்தம் உண்டு, நாடி பொருத்தம் அமையவில்லை, வேதை பொருத்தம் உண்டு. ஆகவே மொத்தம் அதே பதினோரு பொருத்தத்தில் ஐந்து பொருத்தமே உள்ளது. இதே உத்தர நட்சத்திரம் சிம்ம ராசிக்கு நம்ம பார்க்கும்போது ஏழு பொருத்தம் அமைந்தது. இதுதான் அந்த ராசிக்கும் லக்னத்துக்கும் வேறுபடும் அப்படின்னு சொல்கிறோம். ஒரே நட்சத்திரம்தான். அந்த நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் சிம்ம ராசி ஆணுடைய நட்சத்திரம் பார்க்கும் இரு நட்சத்திரமாக இருப்பது, அதான் இரு ராசியாக அமைவதால் சிம்ம ராசிக்கு ஏழு பொருத்தமும் கன்னியா ராசிக்கு ஐந்து பொருத்தமே உள்ளது. ஆகவே இந்த திருமணம் செய்ய மத்தியமமான பொருத்தம் அப்படின்னு சொல்லலாம். ஆகவே இந்த ஜாதகம் இந்த உத்தர நட்சத்திரம் கன்னியா ராசி தவிப்பது கால சிறந்தது. இருப்பினும் உங்களுடைய குடும்ப ஜோதிடரை கலந்து ஆலோசனை செய்து கொண்டு தீர்வு காண வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அதே போல் லக்னம் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்றாவது லக்னம், மூன்றாவது லக்னம், ஐந்தாவது லக்னம், ஏழாவது லக்னம், பதினாறு லக்னம் அமைகிறது சிறப்பு. அதே மாதிரி அமையாத லக்னம் ரெண்டாவது லக்னம், நாலு எட்டு ஆறு பன்னிரெண்டு உத்தமம் கிடையாது. இந்த லக்னம் வருவது தவிர்க்க வேண்டும். திதி சூன்யம் பார்க்கும்போது பெண் ராசி மேசராசி இருப்பதால் சஷ்டி திதியில் திருமணம் செய்யக்கூடாது. அதே மாதிரி ஆண் ராசி கன்னியா ராசி வர்றதுனால கன் கன்னியா ராசிக்கு பஞ்சமி திதி, அஷ்டமி திதி, சதுர்தசி திதி இந்த மூன்று திதிக்கு திருமணம் நடத்தக்கூடாது. அது இதில் பஞ்சமி, சதுர்தசி, சஷ்டியில் முகூர்த்தம் இருக்கும். இது கரெக்டான முறையில் பார்த்துக்கணும். அஷ்டமியில் முகூர்த்தம் வைக்க மாட்டாங்க. ஆகவே ஆண் ராசிக்கு கண்டிப்பாக இந்த பஞ்சமி, அஷ்டமி, சதுர்தசி திதியில் சுபகாரியம் நடத்தாமல் இருப்பது உத்தமம். அது மட்டும் இல்லாமல் சந்திராஷ்டமம் இல்லாத காலத்தில் திருமணம் ஏற்பாடு செய்வது மிகவும் உத்தமமான பலனாக அமையும் சொல்லி இந்த மேசராசி அஸ்வினி நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் கன்னியா ராசிக்கு எப்படி பொருத்தம் அமைதுங்கிட்டு பார்த்தோம். சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் பாலா, ஜெய் பாலா, ஜெய் பாலா.